உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கள்ளக்குறிச்சியிலிருந்து சங்கர். அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எஸ்எம்சி உறுப்பினர், அதாவது பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர். நாங்கள் ஒரு 21 பேர் இருக்கோம். எங்களுக்கு தலைவர், எங்களுக்கு இதாக மிக முக்கியமான ஒரு வழிகாட்டியாக எங்களுடைய வார்டு மெம்பர் அண்ணன் சீனிவாசன் இருக்கார், யுவராணி சகோதரி இருக்காங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நாங்கள் எங்களுடைய பள்ளி மேலாண்மை குழு நாங்கள் கூட இருந்து பணி செய்கிறோம். இங்கே என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஆசிரியை தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கிட்ட இங்கேயே இருந்துக்கிட்டு எல்லா வருகிற ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர் வந்தாலும் மதிக்கிறது கிடையாது. நான் சீனியர் அடிங்கிறது இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். எங்கள்கிட்டயே அதெல்லாம் பேசுனது, எங்களையும் பேசுனது. மாணவ செல்வங்கள் பாடம் எடுக்க வரும்போது அவங்க பாடத்தை எடுக்க அவங்க சரியாக பாடம் எடுக்கிறது இல்லை. இன்னொன்று என்னென்னா, இவங்க உட்காந்துருக்க இடத்துக்கு பிள்ளைங்க ஒரு ஒரு முறை வந்துடுவாங்க. லேபை லாக் பண்ணிக்குவாங்க. அறிவியல் லேபை இவங்க கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த லேபில் தான் அவங்க எல்லாமே புடவை விற்கிறது எல்லாமே செஞ்சுருக்காங்க. அதுக்கான ஆதாரமான ஃபோட்டோ வேணாலும் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் அதை நாங்கள் கொடுக்குறோம். அதன் பிறகு நாங்கள் பள்ளி மேலாண்மை குழுங்கிறதுனால பரிந்துரை செய்து அவங்கள கூப்பிட்டு எச்சரிக்கைப்படுத்தணும். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு உதயசூரியனை தெரியும், வசந்தகார்த்திகேயன் எங்கள் இவர் எம்பி தெரியும், எங்கள் ஐயா தலைவர் எங்களுக்கு திருமாவளவன் தெரியும், நாங்கள் ஆளுங்கட்சி, உங்களால் முடிஞ்சதை பாருங்கன்னாங்க. ஆனால் இவங்க எல்லார்ட்டையும் நாங்கள் கடிதம் கொடுத்தோம். இவங்க எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அரசு என்ன சட்டம் செய்தால் அது செய்யட்டுன்னு சொல்லி தலைமை வந்து, அதாவது ஐயா உதயசூரியனாலும் சரி, மாவட்ட செயலாளர் வசந்த கார்த்திகேயனாலும் சரி, அண்ணன் திருமாவளவன் கிட்ட இருந்து வந்த இது கூட அப்படி தான், அரசு முடிவு தான் சொல்லி மாதிரி ஒதுங்கிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க என்ன பண்ணி அதன் பிறகு என்னாச்சுன்னா, சிஓ வந்து நாங்கள் அழுத்தம் கொடுத்தோம், போராட்டத்தை முன்னெடுத்தோம், மாணவ செல்வங்களோடு சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்தோம். மாணவர்கள் எல்லாருமே வந்து வீடியோ பதிவாக டிஓட்ட கொடுத்துருந்தாங்க. அந்த பதிவை நாங்கள் ஒப்படைச்சோம். இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் திருப்பி இதே ஸ்கூலுக்கு நான் வருவேன்னு சொல்லி எங்கள்கிட்டே சவால் விடுறாங்க, சொல்லி விடுறாங்க. இப்போ வருவதற்கான மீண்டும் அந்த வேலையை செய்கிறதுனால இந்த பள்ளிக்கு பேசிய பெற்றோர்கள், அந்த குழந்தைங்களாம் இவங்களை பற்றி சொன்ன புகார் கொடுத்த குழந்தைங்கள்லாம் பயப்படுறாங்க. நாங்கள் இப்போ வந்தாங்கன்னா நாங்கள் மறுபடியும் எங்களை பழி வாங்குவாங்களேன்னு பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க 10ஆம் வகுப்பு ஆசிரியை பழி வாங்குவாங்களே, அவங்களுக்கு ஏற்கனவே பழைய ஸ்டாஃபுங்க இங்கே நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள வச்சு அதை பழி வாங்கிடுவாங்கன்ற பயப்படுறாங்க. அதனால் அவங்க வரக்கூடாது. வந்தால் மீண்டும் குழந்தைகளை வச்சு நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம், தயவுசெய்து அவங்களுக்கு மேலே எங்களுக்கு நல்ல சகோதரி தான் அவங்க, திருந்தி வாங்க, திரும்பி வராதிங்க. யாருக்கும் அதுதான் சொல்கிறேன். இந்த ஆண்டு மாவட்டம் 5க்குள்ளே நாங்கள் கள்ளக்குறிச்சியை கொண்டு வரதா திட்டமிட்டிருக்கோம். தலைமை ஆசிரியர் நாங்கள் எல்லாரும் முடிவு எடுத்திருக்கோம். இப்போது தலைமை ஆசிரியர் பேச்சு எல்லாரும் கேட்குறாங்க, சரியாக இருக்குது. ஏன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த ஸ்டாஃபுக்கு அது வந்து சங்கத்தில் இருக்கான், அந்த அந்த மேடம் சொல்லியிருக்காங்க அந்தந்த, ஏன்னா சங்கத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம், எங்கள் சங்கம்னா ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சங்கத்தில் பேசியிருக்கோம், எந்தெந்த ஆசிரியர் என்னென்ன பீரியட் கேட்குறாங்களோ அதை தான் கொடுக்கணும்னு அவங்க பொருளாளரம், மாவட்ட பொருளாளரம், அதனால் நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தலைமை ஆசிரியருக்கு அவங்க கட்டளையிடுவாங்க. அவங்க சங்கத்துக்கும் பயந்துக்கிட்டு எங்கள் அதிகாரிக்கும் பயந்துட்டு கிடந்தாங்க. இப்போ என்னன்னா இவங்களை மாத்திர உடனே தலைமை ஆசிரியர் சொன்ன மாதிரி எல்லா ஆசிரியரையும் பாடம் எடுக்கிறாங்க. இப்போ என்ன வேணும் நீங்களே முடிவு பண்ணீங்க. வந்தால் போராடுவோம், எதிர்த்து நிற்போம், உறுதியாக ஏற்க முடியாது. தயவுசெய்து அவங்க இந்த ஓராண்டு டெப்டேஷனில் வேலை பார்க்கட்டும், அடுத்த ஆண்டு இங்கே வந்து பணி செய்யட்டும், திருந்தி வந்து செய்யட்டும். அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அல்லது அவங்க ஆதரவாக யாராவது வந்தால் மாணவர்களை திரட்டி நாங்கள் கண்டிப்பாக, நாங்கள் போராடலை, பெற்றோர்கள் போராடுவாங்க, அவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.